அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஹோரை பா ஹோரை பார்த்து செய்யும் காரியம் சுபம் என்பது நம் சார ஜோதிட முறை சொல்கிறது, தயவுசெய்து விளக்குங்கள் ஐயா அப்படின்னு சொல்ல. ஹோரை பார்த்துனா எனக்கு என்ன சரியா புரியல. ஹோரைனா அதாவது குரு ஹோரை, சந்திர சந்திர ஹோரை, இந்த மாதிரி பார்த்து செய்வது சுபம் என்பது சார ஜோதிட முறை நிச்சயமாக சொல்லவே இல்லை. அது மாதிரிலாம் இல்லை ஆக்சுவலாக. அதாவது குரு குரு அப்புறம் புதன், சூரியன், இந்த ஓரையெல்லாம் சுப ஓரை. அதேமாதிரி செவ்வாய், சனி இதெல்லாம் வந்து அசுப ஓரை அப்படிங்கிறது ஒரு பொதுவான கான்செப்ட். ஒவ்வொரு நாளைக்கும் இந்த <clears throat> ஒவ்வொரு நாளோட கிழமையிலிருந்து அந்த ஓரை ஆரம்பி, திங்கக்கிழமைனா வந்து உங்களுக்கு சந்திரன், அப்புறம் வந்து சனி, இந்த மாதிரி ஆரம்பிக்குது இல்லையா? இந்த ஓரை வந்து இது பொது கான்செப்ட் சார். இது தனி இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வேலை செய்யாது ஆக்சுவலாக. அதாவது இதை நாம் எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய ஜாதகத்தில் என்னென்ன கிரகம்லாம் வந்து உங்களுக்கு ரெண்டு நாலு ஆறு பத்துக்கு சப்ளாடாக வருதோ அந்த கிரகத்தோட நட்சத்திரம், அந்த கிரகத்தோட உப நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது அப்படின்னு எடுத்துக்கலாம். அங்கே ஒரு மணி நேரத்துக்கு ஒன்றுன்னு சொல்கிற மாதிரி இங்கே ரெண்டு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒன் டைம். அதாவது நம்முடைய ஜாதகத்தில் சந்திரன் அப்படின்ற கிரகம் பொதுவாக நம்ம கோச்சாரத்தில் சந்திரன் என்ற கிரகம் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் எப்படி வந்து ட்ராவல் செய்யுதோ அது வந்து நட்சத்திரத்தில் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கும். உப நட்சத்திரத்தில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் வரைக்கும் இருக்கும். அதை வைத்து நாம் வந்து டிசிஷன் எடுத்துக்கலாமே ஒழிய வெறும் ஹோரை அப்படி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஹோரை காமனாக உலகத்துக்கு ஃபுல்லாக இருக்கிற ஹோரை வந்து செட் ஆகாது. அதாவது நம்ம சார ஜோதிட முறையே ஒவ்வொரு ஜாதகத்தையும் தனித்தன்மை வாய்ந்தது அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு மெத்தேடு. அதனால் இங்கே வந்து நம்ம ஜென்ரலாக வந்து சூரிய ஓரை ஒரு மணி நேரம், சந்திரன் ஓரை அந்த மாதிரி கான்செப்ட் வந்து இங்கே சரியாக வராது. உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து புதன்கிழமை, இன்றைக்கி ஓடக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி வந்து கேதுவோட நட்சத்திரம் மூல நட்சத்திரம், இது மக நட்சத்திரம் போயிட்டுருக்கு. இன்றைக்கி மக நட்சத்திரம் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு இருபத்தொன்று வரைக்கும் மக நட்சத்திரத்தில் கேதுவோட நட்சத்திரம், ச சூரியனோட உப நட்சத்திரம். அப்புறம் சந்திரன் வந்து ஏழு ஐம்பத்தாறுக்கு வரைக்கும் சந்திரனுடைய உப நட்சத்திரம் போகுது. அதுக்கப்புறம் ஏழு ஐம்பத்தாறுலேருந்து ஒம்பது இருபத்தெட்டு வரைக்கும் செவ்வாயோடைய உப நட்சத்திரம். இந்த மாதிரி பஞ்சாங்கத்தில் நம்ம எந்தெந்த உப நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுதுன்னு போட்டிருப்போம். அதை வைத்துக்கொண்டு நமக்கு எது எதெல்லாம் நல்ல பிளானெட்டு எது கெட்ட பிளானெட்டோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மனோநிலை வந்து கொஞ்சம் பதற்றமாக இருக்குதா இதுவாக இருக்கும், இதுதான் வந்து நம்ம எடுத்துக்கலாமே ஒழிய வெறுமனே ஓரை அப்படிங்கிற அந்த ஒன் ஹவர் கான்செப்டுங்கிறது அது வந்து ஒரு ஒரு அறிவியல் ரீதியாக அது வந்து ஒரு ஒரு சரியான ஒரு இது இல்லை. இருந்தாலும் நாள் குறிக்கிறது இதெல்லாம் வந்து நம்ம ஜென்ரலாக பஞ்சாங்கத்தில் போட்டுறதால ஒரு ஊரோட ஒத்து வாழணுங்கிறதால சில விஷயத்தை அப்படியே விட்டுறணும்னு வச்சுக்கங்களேன். தனிப்பட்ட ஜாதகத்துக்குன்னு பார்க்கும்போது நமக்கு சந்திரனுடைய கோச்சாரத்தில் சந்திரனுடைய சப்ளாட் அப்படின்னு சொல்லக்கூடியது நாம் அதை வேணால் ஒரு கன்சிடர் பண்ணலாம். அது நம்முடைய ஜாதகத்தில் இப்போ ரெண்டாவது உபநட்சத்திரம் குரு அப்படின்னா குருவோட சப்ளாட்டில் சந்திரன் போகும்போது, குருவோட ஸ்டாரில் சந்திரன் போகும்போது அப்படின்னு எடுத்துக்கலாம். எட்டாவது வீட்டுக்கு சப்ளாட் எதுவோ, பன்னெண்டாவது வீட்டுக்கு சப்ளாட் எதுவோ அதனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன், ஒரு நட்சத்திரத்திலேயோ உப நட்சத்திரத்திலேயோ சந்திரன் போகும்போது தற்காலிகமான மன உளைச்சல் டென்ஷன் வரும். அதை ஒன்று எடுத்துக்கலாம்.